குற்றங்களை செய்ய தூண்டுகிற ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாம். இந்த வாழ்க்கை எப்படின்னா குற்றங்களை செய்ய தூண்டுது. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை, அப்படிப்பட்ட உலகம்தான் இயந்திர அறிவியல் உலகம் என்பது. குற்றங்களை செய்ய தூண்டுது. ஒரு லஞ்சம் வாங்குறதுக்கு தூண்டுது, ஊழல் செய்ய தூண்டுகிறது, திருடுவதற்கு தூண்டுகிறது. குற்றங்கள் செய்து பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறதுக்கு இந்த உலகம் நம்மளை விட மாட்டேங்குது. அதாவது எப்படின்னா இங்கே இருக்கிற வசதி வாய்ப்புகளை பார்க்கும்போது நம்ம எப்படியாவது இந்த வசதி வாய்ப்புகளை நாம் அடைந்து விட வேண்டும் அப்படின்ட்டு குற்றங்களை செய்வதற்கு தூண்டுகிறது. குற்றங்களை செய்தாவது, குற்ற செயல்களில் ஈடுபட்டாவது இந்த ஆடம்பரமான சொகுசான இந்த வாழ்க்கையை, இந்த உலகத்தை வாழ்க்கையை அனுபவித்து விட வேண்டும், இந்த சொகுசான உலகத்தில் வாழ்ந்து விட வேண்டும், சொகுசாக வாழ்ந்து விட வேண்டும் என்று குற்றங்கள் செய்ய நம்மை தூண்டுகிறது. திருடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எது திருடுறதுக்கு தூண்டுதுன்னா இந்த உலகம்தான். நிறைய பணத்தை வந்து ஈஸியாக உழைக்காமல் வந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சு சொகுசாக வாழ்ந்து விடலாம். நல்ல விரும்பிய உணவுகள், பிரியாணி, இதெல்லாம் வந்து இந்த உணவுகள் எல்லாம் குற்றங்களை செய்ய தூண்டுது. நல்லா திருடி நிறைய நிறைய பணத்தை திருடி லஞ்சம் வாங்கி நல்ல பிரியாணியாக சாப்பிட்ணும், நல்ல மாமிசமாக சாப்பிட்ணும், மீன் உணவுகள் வாங்கி சாப்பிட்ணும், விதவிதமாக விரும்பிய எல்லாத்தையும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவுகள்லாம் குற்றங்கள் செய்ய தூண்டுகிற உணவுகளாக இருக்கிறது. குற்றங்கள் செய்ய தூண்டுகிற ஒரு வாழ்க்கை முறையாக இது இருக்கிறது. பெரிய வீடு கட்டணும், சொகுசான ஒரு வீடு, ஏர் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பளபளப்பாக மொசைத்தர இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டணும்னா நாம் வேறு வழியே இல்லை, லஞ்சம் வாங்கியே ஆகணும், ஊழல் செய்தே ஆகணும். ஆடம்பரமாக திருமணங்களை நடத்துவது, அது ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்வது. ஆக இந்த வேலையை செய்ய நிறைய படிக்க வைக்கணும், அப்போ தான் நிறைய சம்பாதிக்க முடியும், நிறைய சம்பாதிச்சாதான் நல்ல மாப்பிள்ளைகள்லாம் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பொண்ணு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது குற்றங்கள் செய்ய உங்களை தூண்டுகிற உலகமாக இருக்கிறது. இது ஆசை காட்டுகிறது, பேராசை காட்டுகிறது. அதை அடைய முடியவில்லை என்றால் என்னவோ போல் ஆகிறது, ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படிங்கும்போது அதை தாங்கிக்க முடியாது. அதனால் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால், ஒரு சொகுசான இந்த உலக வாழ்க்கையை இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமென்றால் குற்றங்கள் செய்தாவது அதை நாம் செய்தே ஆக வேண்டும். திருடணும், லஞ்சம் வாங்கணும், ஏமாற்றணும், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறது கிடையாது. ஆக வந்து குற்றங்கள் செய்வதற்கு தூண்டுகிற உலகமாக இருக்கிறது. இந்த உணவுகளை பார்த்தோன்னா அது உங்களை குற்றங்கள் செய்ய தூண்டுகிறது. இந்த விதவிதமான ருசியான உணவுகள், சுவையான உணவுகள், தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் வந்து உங்களை வந்து குற்றங்கள் செய்ய தூண்டுது. குற்றங்கள் திருடியாவது பிறரிடம் லஞ்சம் வாங்கியாவது இந்த சாப்பாட்டை சாப்பிட்றணும், இந்த உணவுகளை சாப்பிட்டு விட வேண்டும், இதை இழந்து விடக்கூடாது, இந்த சுவையான உணவுகளை சாப்பிட்டு பிச்சை எடுத்தாவது நம்ம இந்த இட்லியை சாப்பிட்றணும். அதனால தான் பிச்சை எடுக்கிற காரணம். அந்த மாதிரி இழிவான செயல்களை செய்தாவது நாம் இந்த உலக வாழ்க்கையை அனுபவித்து விட வேண்டும் என்று நம்மை இந்த இது வந்து தூண்டுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, குற்றங்கள் செய்யும்போது குற்ற உணர்ச்சிகள் ஏற்படும். குற்ற உணர்ச்சிகள் என்பது குற்றங்கள் செய்யும்போது ஏற்படுகிற உணர்ச்சி. குற்றங்கிறது ரொம்ப வலிமையாக, ரொம்பவும் பயங்கரமானது, ரொம்ப முரட்டு, அழிக்கக்கூடிய உணர்ச்சிகள். குற்ற உணர்ச்சி என்பது என்னவென்றால் அழிக்கக்கூடிய உணர்ச்சிகள். உங்களே அழிச்சிரும். அந்த உணர்ச்சி உங்கள் உடம்புல தானே ஏற்படுது, உங்கள் நரம்புகளில் தானே ஏற்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் குற்றம் செய்யும்போது அந்த குற்ற உணர்ச்சி உங்கள் உடம்புல தான் ஏற்படுது. அந்த உணர்ச்சியை உங்களை அழித்து விடும். நீங்கள் வந்து பிறரை அழிப்பதற்காக ஒரு குற்றத்தை செய்கிறீர்கள். அந்த குற்றம் என்பது பிறரையும் அழிக்கும், உங்களையும் அழிக்கும். ஒருத்தன் வந்து பிறரை கொலை செய்கிறான் அப்படிங்கும்போது அந்த கொலை செய்ய வேண்டும் என்கிற உணர்ச்சி யாருக்கு ஏற்படுது? கொலைகாரனுடைய அந்த உடலில் ஏற்படுகிறது, அந்த உடல் நாடி நரம்புகளில் ஏற்படுகிறது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த உணர்ச்சிகள் ஏற்பட்டு பிறரை கொலை செய்கிறான். அப்புறம் அந்த உணர்ச்சி இவனையும் கொலை செய்துவிடும். ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சி என்பது நம்ம நரம்புகளில் தானே ஏற்படுது, அது நம்மையும் கொலை செய்துவிடும். பிறரை மட்டும் கொலை செய்யாது, அது நம்மையும் கொலை செய்துவிடும். அதனால் குற்ற உணர்ச்சி இல்லாத ஒருவர் தான் பிறரையும் அழிக்க மாட்டார், தன்னையும் அழிச்சிக்க மாட்டார். அதனால் பிறரைத்தான் நாம் அழிக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டு பிறர் மீது குற்றங்களை செய்கிற வழக்கமுடையவர்கள் தன்னைத்தானே தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள், தங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் அழித்துக் கொள்கிறார்கள் என்றுதான் பொருள். குற்ற உணர்ச்சி என்பது அழிவு உணர்ச்சி, அழிக்கின்ற உணர்ச்சி என்று பொருள். அதுதான் நோய்களுக்கே காரணம். உங்கள் உடம்புல அடிக்கடி குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. நீங்கள் குற்றங்களை அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி குற்றங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ அந்த உணர்ச்சி, குற்றங்கள் செய்யும்போது குற்ற உணர்ச்சி ஏற்படும். அடிக்கடி உடம்புல குற்ற உணர்ச்சி ஏற்படுற மாதிரியே உங்கள் வாழ்க்கை அமைந்து விட்டது அப்படின்னா அந்த உணர்ச்சியை உங்களை அழித்துவிடும். நோய்கள் வருவதற்கு இந்த குற்ற உணர்ச்சி தான் காரணம். வன்முறை உணர்ச்சி, வன்மையான உணர்ச்சி தான் குற்ற உணர்ச்சி. குற்றம்னா என்ன? வன்மையானது, கரடுமுரடானது, உறுதியானது, பாறாங்கல்லை போன்று உறுதியானது, உறுதியான உணர்ச்சிகள். அந்த உணர்ச்சி வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சிகள் தான் நோய்கள் வருவதற்கும் காரணம். அதான் குற்ற உணர்ச்சி தான் வன்முறை உணர்ச்சி. அந்த வன்முறை உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வன்முறை உணர்ச்சிகளை தூண்டுகிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குற்றங்கள் செய்ய தூண்டுகிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் என்பது வன்முறை உணர்ச்சி தூண்டுகிறது. கடினமாக உழைப்பது, அளவுக்கு அதிக மணி நேரம் உழைப்பது, 10 மணி நேரம் வேலை செய்கிறது தொழிலில் 10 மணி நேரம் ஒரு பணத்தை சம்பாதிப்பதற்காக 10 மணி நேரம் வேலை பார்க்குறது, 12 மணி நேரம் வேலை பார்க்குறது, 18 மணி நேரம் வேலை பார்க்குறது.
இதெல்லாம் குற்றம். உங்கள் உடம்புக்கு எதிராக நீங்கள் செய்கின்ற ஒரு குற்றம். உங்கள் உடம்புக்கு என்னென்னவோ தேவை, அன்பு தேவை, பாசம் தேவை, குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும் என்று உங்கள் உடம்பு ஆசைப்படுகிறது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த உணர்ச்சிகளுக்கு மறுப்பு சொல்லிவிட்டு வெறுமனே பணத்தை சம்பாதிப்பதற்காக மட்டும் தினந்தோறும் 10-12 மணி நேரம், 14 மணி நேரம் வேலை செய்கிறீர்கள். அப்போ அதுவே ஒரு குற்றம். அப்படி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பில் அதுவே ஒரு குற்றம் என்பதால் உங்கள் உடம்புல குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது என்று தான் அதன் பொருள். அந்த குற்ற உணர்ச்சி என்பது வன்மையானது. அதான் வன்முறை உணர்ச்சி, அதுதான் நோய்கள். ஒருத்தர் அளவுக்கு அதிகமான நேரம் உழைக்கிறாருனாலே அதுதான் வன்முறை உணர்ச்சி, அதான் வன்மையான முறை, அது மென்மையான முறை கிடையாது. ஆக வன்மையான முறைகளில் நீங்கள் ஈடுபட்டால், வன்மையான வழிகளில் ஈடுபட்டால் வன்முறை உணர்ச்சி உடம்புல ஏற்படும். அதுவே நோய்களுக்கு காரணமாகிவிடும். ஏன்னா நாடி நரம்புகளுக்கு அதை தாங்கிக்க முடியாது. என்னடா இவன் 10-12 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக, என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடி நரம்புகளால் தாங்கிக்கவே முடியாது. அப்புறம் நோய் வந்துடும், நரம்பு தளர்ச்சி வந்துடும். அதனால் உடம்புக்கு எல்லாமே தேவை. தினமும் 3 மணி நேரம் வேலை பார்க்கலாம் தொழில் செய்வதற்காக. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு 6 மணி நேரம் வேலை பார்க்கலாம். இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையிலெல்லாம் 3 மணி நேரம் தான் வேலை பார்ப்பாங்க. டெய்லி விளையாடணும், ஆடணும், பாடணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், மத்தியானம் 2 மணி நேரம் தூங்கணும். இப்படி நிறைய நாம் செய்ய, நீச்சல் அடித்து குளிக்க வேண்டும், விளையாட வேண்டும். இப்படி நாம் காதல், குடும்பம், காமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. பலதரப்பட்ட வேலை இருக்குது. பல கோணங்களிலிருந்து நமது வாழ்க்கையை நாம் அணுக வேண்டும். ஒரே கோணத்தில் தொழில் என்கிற அந்த முகமூடியை அணிந்து கொண்டு, கடிவாளத்தை அணிந்து கொண்டு மட்டுமே தினசரி வாழ்க்கையை வாழக்கூடாது. அப்போ என்ன ஆகுனா அது உங்கள் உடம்பே கெட்டு போயிடும். உடம்புல உணர்ச்சி, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி, அதுவே நோய்களுக்கு காரணமாயிரும். நோய்கள் வந்து என்ன பண்ணும், எதுக்காக நோய் வருது அப்படின்னா, நீ இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே நீ இந்த மாதிரி 10-12 மணி நேரம் வேலை பார்ப்ப, 18 மணி நேரம்லாம் வேலை பார்க்க ஏன் பண பைத்தியம் பிடிச்சி ஏன் நீ அலையிற? இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்க போய் தானே நீ இந்த மாதிரி பண பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்க. பணத்துக்காக குற்றங்கள் செய்து கொண்டிருக்கிறாய், பணத்துக்காக மணிக்கணக்காக உழைத்து கொண்டிருக்கிறாய், ஒரு குடும்பத்தோடு கூட நேரம் செலவழிக்காமல். அப்போ உனது உடலில் நோயை வரவழைக்கிறேன், அப்பொழுது பார் நீ எப்படி வேலை செய்கிறாய் என்று நான் பார்த்து கொள்கிறேன். நீ இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்தால்தானே 10-12 மணி நேரம் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப. இப்போது நீ சீக்கிரம் செத்து போகிறதுக்கு நான் எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பே என்ன பண்ணுது, தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வதற்கு நோயை வரவழைத்துக் கொள்கிறது. இவனோடு வாழ்வதற்கு பதிலாக, இவளோடு வாழ்வதற்கு, இவரோடு வாழ்வதற்கு பதிலாக இந்த மாதிரி 10-12 மணி நேரம், 18 மணி நேரம் வெறும் பணத்தை சம்பாதிப்பதற்காக மாடாக உழைக்கிற இவரோடு, இவளோடு, இவனோடு வாழ்வதற்கு பதிலாக நீ செத்து போகிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோயை வரவழைக்கிறது. அந்த சுகர் நோயை, சுகர் நோய் எங்கிருந்தாலும் இங்கு வர வேண்டும். புற்றுநோயா நீ வந்துரு சீக்கிரம், இவனை சாகடிச்சிரு, இவன் வாழ்கிறத விட வேஸ்ட்டு, இவன் செத்து போகிறதே மேலு, இவனும் வாழ மாட்டான், இவன் கூட வந்தவங்களையும் வாழ விட மாட்டான். அதனால் சுகர் நோய் எங்கிருந்தாலும் வந்து விடுங்கள். அப்புறம் வந்து புற்றுநோய், ஆஸ்மா நோய் எல்லாம் வந்துருங்க. வந்து மகிழ்ச்சியாக வாழ தெரியாத இவர் வந்து இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதை தவிர செத்து போகிறதே மேலு, போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு நோய்களெல்லாம் வருது. வருஷம் கட்டி நிற்கிது. நான் வரேன், நான் வரேன், இவனுக்கு நான் தான் கரெக்டு. நோய் என்ன சொல்லுது? இல்லை, இவனுக்கு நான் தான் கரெக்டு. புற்றுநோய் நான் இருக்கிறேன், சூப்பரான ஆள், செமையாக வச்சு செய்வேன், என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் எப்படி காலி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோய்கள்லாம் வருஷம் கட்டி நிற்கிது. அதில் ஒருத்தர் இருக்கார், அமைதியாக இருக்கார். என்னை மட்டும் கூட்டு பாருங்கள், ஒரே செகண்டு வலியை அவர் எதிர்பார்க்காத மாதிரி நான் காலி பண்ணிடுவேன், என் பேர் தான் மாரடைப்பு, இருதய நோய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வருஷம் கட்டி நிற்கிறாங்க, போட்டி போடுறாங்க. இந்த மாதிரி வாழ்கிற மனுஷங்களை நாங்கள் அடிக்கிறோம், நாங்கள் அழிக்கிறோம் சாவு, நாங்கள் கொடுக்குறோம் சாவு, சாவடி கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோய்கள் வருஷம் கட்டி நிற்கும். இந்த மனுஷங்களை பலி வாங்கணுன்னா, இந்த மனுஷங்களை வச்சு செய்யணும் அப்படின்னா நாங்கள் தான் அதுக்கு ஒரே ஆள், சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.